பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
டெல்லி அரசு கட்டும் வரிக்கு ஏற்றாற்போல மத்திய அரசு நிதி வழங்குவதில்லை என்று அம்மாநில அமைச்சர் அதிஷி தெரிவித்துள்ளார். வருமான வரி மற்றும் ஜிஎஸ்டி மூலம் மத்திய அரசு மாநிலங்களிலிருந்து அதிகளவில் வரி வசூல் செய்த போதும் மாநிலங்களுக்கு ஒதுக்கும் வரி பகிர்வு மிகவும் குறைவு என தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் மத்திய அரசு மீது தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. அந்த வரிசையில் டெல்லி மாநில அரசும் சேர்ந்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்ட்ரல் ஜிஎஸ்டி மூலம் மத்திய அரசுக்கு டெல்லி மாநிலம் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளது. வருமான வரி மூலம் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் டெல்லி மாநிலத்திலிருந்து மத்திய அரசு வசூலித்துள்ளது. ஆனால் டெல்லி அரசு கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசிடமிருந்து கேட்கிறது. ஆனால் கடந்த ஆண்டு ஒரு பைசா கூட மத்திய அரசு தரவில்லை. இரண்டாயிரத்து ஒன்றில் இருந்து மத்திய வரிகளிலிருந்து டெல்லி மாநிலத்திற்கு முன்னூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே வழங்கி வந்தது. இந்த தொகை கடந்த வருடம் நிறுத்தப்பட்டது. இப்போது வரை எங்களுக்கு ஒரு பைசா வரவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார்.